Sri Kamala Jothida Kalangiyathilendi சாந்தி ஜோதிடர். நட்சத்திரங்களுடைய இதை பற்றி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். எல்லாரும் அறிஞ்சுக்கங்க, எல்லாருமே தெரிஞ்சிருக்கக்கூடிய விஷயங்கள். நம்ம தேடி கிடைக்காதது ஒரு செகண்டில் உங்களுக்கு இது கிடைக்கிது அப்படிங்கிற போது நம்ம எல்லாருமே பாக்கியம் செஞ்சவங்க தான். அதே மாதிரி சின்ன டிப்ஸ் ஒன்று கொடுக்குறேன். அதாவது பூஜைக்குரிய டிப்ஸு, பூஜைக்குரிய பரிகாரம் அது என்ன அப்படிங்கிறது ஒரு குறைஞ்சது ஒரு ஒரு 10 டிப்ஸ் நான் இன்னைக்கு கொடுக்குறேன். சரி, அதாவது தேய்பிறை அஷ்டமி சதுர்த்தசி திதியில் ஒருவேளை உணவு அருந்தி சிவனை வழிபாடு செய்தால் நோய் குணமாகும். நிறைய நோயால் கஷ்டப்படுறவங்க தேய்பிறை அஷ்டமியில் இந்த சதுர்த்தசி திதியில் ஒரு வேளை சாப்பிட்டு சிவனை நோக்கி வழிபாடு செய்தால் நோய் சீக்கிரத்தில் குணமாகும். அதே மாதிரி திங்கட்கிழமை வரக்கூடிய அமாவாசை அன்று சிவனை வழிபட்டால் யோகம் வரும். அதுக்கு பேரு திங்கட்கிழமை வரக்கூடிய அமாவாசைக்கு பேரு யோக சிவராத்திரி அப்படின்னு பேர். அதே மாதிரி பெண்கள் வந்து அதிகம் துளசி எடுக்கக்கூடாது. ஆண்கள் மதிய மேல் எடுக்கக்கூடாது. ஆண்கள் மதியத்துக்கு மேலே துளசி வந்து எடுத்து சாப்பிடக்கூடாது. சரிங்களா? அதே மாதிரி துவாதசி திதி, அது வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமை இந்த டைமில் துளசியை நம்ம பறிக்கக்கூடாது. அதே மாதிரி விஷ்ணு ஆலயம் பின்புறமும் சிவன் விநாயகர் கோவில் முன்புறமும் கோயில் இருந்தால் தரித்திரம் அடையும். அங்கு வீடு வாங்கக்கூடாது, இடமோ வீடோ வாங்கக்கூடாது. விஷ்ணு ஆலயத்துக்கு பின்புறம் சிவனுடைய ஆலயம் விநாயகர் ஆலயத்துல முன்புறமும் கோயில் இருந்தால் நம்மளுக்கு வந்து அது அவ்வளவு சிறப்பு கொடுக்காது. சரிங்களா? அதே மாதிரி செம்பருத்தி அடுக்கு அரளி பூஜை செய்தால் அறிவு குழந்தைகளுக்கு வளரும். அதே மாதிரி பாசி பயிறு பச்சை கலர்ல இருக்கும், அதை எடுத்து வைத்து வழிபாடு புதனுக்கு வழிபாடு செய்தால் புதனுடைய அறிவு சம்பந்தப்பட்ட விஷயம் மேலோங்கும். குழந்தைகளுக்கு பச்சை பயிரை அவிச்சு தாளிச்சு புத பகவான்கிட்ட வச்சிட்டு குழந்தைகளுக்கு உணவுல கொடுங்க, ரொம்ப நல்லது. அறிவு வளர்ச்சி, நரம்பு தளர்ச்சி எல்லாத்துக்குமே வந்து ரொம்ப நல்லது. அதே மாதிரி எந்த ஒரு காரியத்தை செய்யறதுக்கு முன்னாடி நம்ம மனசுல சொல்லக்கூடிய ஓம் கணபதியே நமக அப்படின்னு சொல்லிட்டு காரியத்தை செஞ்சு பாருங்க, நம்மளுக்கு நன்மை நடக்கும். அதே மாதிரி கிருஷ்ண ஜெயந்தி அன்னைக்கு பின் இரவில் பூஜை செய்யணும், மற்ற நாளில செய்யக்கூடாது. மற்ற நாளில பின் இரவில் செய்யக்கூடாது. இப்ப நம்மள்ட்ட கையில பணமே இருக்கணும், பணம் எப்பவுமே இருக்கணும் அப்படின்னா அந்த பணத்தினுடைய அதிர்வு நம்ம உடம்புல படணும். அந்த காலத்துல எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒயிட் சட்டையில உள் பாக்கெட் வச்சு தச்சிருப்பாங்க ஆண்களுக்கு. அப்போ கையில் வந்து நம்ம என்ன செய்யணும்னா, அந்த கையில பணம் இருக்கணும் அப்படின்னா உள் பாக்கெட்ல எப்பவுமே பணம் உள் பாக்கெட்ல வச்சுக்கிட்டே இருக்கணும். உள் பாக்கெட்ல பணம் வச்சா அந்த பணத்தினுடைய அதிர்வு நம்மளுடைய ஹார்ட்டை தொடும். அப்ப ஹார்ட்டை தொடும்போது நம்மளுக்கு பண புழக்கம் இருந்து கொண்டே இருக்கும். இது ரொம்ப முக்கியம். சரிங்களா? அதே மாதிரி நம்மளுக்கு வீடு கட்ட கையில் பணம் நிறைய இருக்குது, வீடு கட்டவே முடியலை அப்படின்னு நிறைய பேர் ஃபீலிங்ஸ் இருக்கும். பணம் இல்லாமல் வீடு கட்டுறது வேற, பணம் இருந்து வீடு கட்டுறது ரொம்ப கஷ்டம். அப்போ என்ன செய்யணும் இவங்கன்னா, செவ்வாய்க்கிழமை தோறும் முருகனுக்கு அரளிப்பூ மாலை போட்டு வழிபாடு செய்து ஒரு 6 குழந்தைகளுக்கு சாப்பாடு வாங்கி கொடுங்க. ஒரு 11 வாரம் செய்யுங்க, வீடு கட்ட ஆரம்பிச்சிருவீங்க. இது ரொம்ப ரொம்ப இது. அதே மாதிரி தேங்காய் எண்ணெய் போட்டு விளக்கு ஏற்றினால் நம்ம செய்த பாவங்கள் எல்லாம் தீரும். அதே மாதிரி திருமணம் நடக்கலை, திருமணம் நடக்கலை, திருமணம் நடக்கலை. திருமணம் நடப்பதற்கு மஞ்சள் பூ, அரளி, பூங்கை பூ இதை வைத்து பூஜை செய்தால் திருமணம் கண்டிப்பாக நடக்கும். சனி பகவான் தான் நம்மளுக்கு ஜீவனத்துக்கு வழியை கொடுக்கக்கூடியவர், ஜீவன காரகன். அப்போ இவருக்கு என்ன செய்யணும், நீல கலரிலுடைய சங்குப்பூ வைத்து பூஜை செய்தால் தரித்திரம் விலகி சனி பகவானுடைய அருள் அனுக்கிரகம் நம்மளுக்கு நல்ல பரிபூரணமாக கிடைக்கும். இந்த மாதிரி ஒவ்வொரு சின்ன சின்ன டிப்ஸுகளை நாம் தெரிஞ்சு வச்சிருக்கணும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. ஓம் சிவாய நம.